ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகும் டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சிக்கு மத்திய அரசு 7 நாட்கள் கெடு விதிச்சிருக்க தகவல் தான் இப்ப சோஷியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்கு. இவங்க இந்த நிகழ்ச்சியில கடந்த ஞாயிற்றுக்கிழமை செலிப்ரேஷன் ரவுண்ட் நடத்தியிருக்காங்க. அப்போ நடிகை Raveena daha கடவுள்களுடன் இணைந்து டான்ஸ் ஆடுவது போல் நடன நிகழ்ச்சி ஒளிபரப்பாச்சுங்க. அப்போ சிவன், பெருமாள், முருகர், பிள்ளையார் என அனைத்து கடவுள்களும் நாங்களும் ஆட்டம் போடுகிறோம்னு சொல்லிக்கொண்டே டான்ஸ் ஆடினாங்க. அந்த நடனத்துல கடவுள் வேடம் போட்டவர்கள் இந்த காலத்துக்கு ஏற்றபடி ஸ்டெப் போட்டு ஆடி இருந்தாங்க. இந்த வீடியோ வைரலாகிட இந்து முன்னணி அமைப்பு தங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல மத்திய இணையமைச்சர் எல் முருகனை டேக் செஞ்சு புகார் அளிச்சிருப்பாங்க. இந்த நிகழ்ச்சியை இந்து கடவுளை இழிவுபடுத்தும் நோக்கில் நடத்தியிருக்காங்க. இது பக்தர்களின் மனதை மிகவும் புண்படுத்தியுள்ளது. எனவே தாங்கள் நேரடியாக தலையிட்டு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லிட்டு அவங்க பதிவிட்டு இருந்தாங்க. இந்து அமைப்பு இந்த பதிவை போட்ட அரை மணி நேரத்துல ஜீ தமிழ் சேனலுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்குங்க. அந்த நோட்டீஸ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜூலை 12ஆம் தேதி ஒளிபரப்பான டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சி கேபிள் டிவி விதிமுறைகளுக்கு மீறி ஒளிபரப்பு செய்திருக்கிறீர்கள். எதற்காக அப்படி ஒளிபரப்பாக என்பதற்கான விளக்கத்தை 7 நாட்களுக்குள் அளிக்க வேண்டும். 7 நாட்களுக்குள் சரியான விளக்கம் வரவில்லை என்றால் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி அந்த நோட்டீஸ்ல குறிப்பிட்டிருக்காங்க. இதனால் இப்ப சேனல் நிர்வாகம் குழப்பத்துல டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சி பேன் செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் சொல்லப்படுது.